Hello friends, welcome to K D S ulagam. இன்றைக்கி நம்ம என்னடா காட்டுப்பகுதியை பார்க்குறோன்னு நினைக்காதீங்க, மட்டி பிடிக்க தான் போகிறோம். மட்டின்றது shell, இந்த முத்தெல்லாம் எடுப்பாங்க பார்த்துக்கிறீங்களா, அந்த shell தான். அதுக்குள்ளே இருக்கிற கறி தான் மட்டி கறி. நம்ம இன்றைக்கி அதை தான் பிடிச்சி சாப்பிட்லான்ட்டு வந்தோம். கடைசியில் பார்த்தா அமாவாசை நெருக்கன்றதால கடல் எங்கே இருக்குது, கால்வாய் எங்கே இருக்குதுன்னே தெரிலங்க. பக்கிங்காம் கால்வாய் இருக்குது இல்லைங்களா, அதை தான் வந்து நாங்கள் கல்வாலின்னு சொல்லுவோம். க இது வந்து எப்படின்னா கடல்லேருந்து வர தண்ணி. இது கடலுக்கும் இதுக்கும் நடுவில் ஒரு கனெக்ஷன் இருக்கும். அங்கேருந்து வர தண்ணி தான் இதுவும், கடல் தண்ணி தான். எங்கெங்கே அந்த கா பார்த்தா ஒரே தண்ணி ரொம்ப எப்படி சொல்கிறது, காலையில் தான் வந்தோம். ஒரு பத்து மணிக்கே காலில் முட்டிக்கால் மட்டும் தண்ணி வந்துச்சு. இவ்வளோ தண்ணி இருந்தால் சின்ன பசங்களை வச்சு நம்ம பிடிக்க முடியாது. அதுக்காக தான் இன்னொரு இடம் ஒன்று இருக்கும், அங்கே கொஞ்சம் கரையாக இருக்கும், அங்கே போகலான்ட்டு போயினே இருக்கிறோம். ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் கடல் எது கால்வாய் எதுன்னே தெரிலங்க. இதில் இடையில வேறு மோத்தார்வான்னு ஒன்று இருக்கும், அங்கே தான் கனெக்ஷன் ஆகிற இடம். அங்கே போனால் புதக்குழி மாதிரி இருக்கும், காலில் அப்படியே இழுத்துரும் மனுஷனை. நிறைய பேர் இறந்துருக்குறாங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக தான் போகணும். அதுக்கு தான் பசங்களை அப்படியே ஓரமாக இட்டுன்னு போகிறேன். ஏன்னா தண்ணி ரொம்ப அதிகமாகுது. நம்ம பெரியவங்க கால் வச்சாலே முட்டி கால் மட்டும் வந்தால் வர்றதெல்லாம் குட்டி குசுமானுங்க, எல்லாத்துக்கும் எவ்வளோ ஆகும். அதனால பயந்துன்னு அப்படியே ஓரமாக இட்டுன்னு போகிறோம். ஆனால் இதில் என்னன்னா, நான் மட்டி பிடிக்கிறத வந்து வீடியோ எடுக்க முடியலங்க, சாரிங்க. ஏன்னா மட்டி பிடிக்கும் போது நான் தண்ணிக்குள்ளே இருந்தோம், அது எடுக்க முடியல. எல்லாருமே தண்ணிக்குள்ளே இருந்ததால் ஃபோன் ஈரமாயிடுன்றதால எடுக்க முடியல. எப்படின்னா அந்த மண் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வந்து தோண்டிங்கன்னா அந்த shell கிடைக்கும் நம்மளுக்கு. அதுதான் மட்டி. அதை அப்படியே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கவர் வச்சு போட்டு போட்டு எடுத்துன்னு வந்து வச்சிருவோம். இல்லைன்னா தண்ணியில் போயிடும் மறுபடியும் அதுவே. பசங்க அங்கங்கே நண்டெல்லாம் பார்த்தாங்க, அதனால நண்டு பிடிக்கிற ஆர்வத்தில் அங்கங்கே சுற்றின்னு இருக்கிறாங்க. எல்லாம் ஓடி போய் பதுங்கிச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆலம்பர கோட்டை இருக்குதுங்க, ஃபோர்ட் இருக்குது. அந்த ஃபோர்ட்டோட ஒரு பீஸுங்க தான் செதறி கிடக்குது. நானும் ஒரு நாள் உங்களுக்கு அந்த வீடியோ போடலான்னு பார்க்குறேன், போட முடியல. ஸ்டார்டிங்லேருந்தே அப்படியே வந்துடுறதா ஸ்ட்ரெயிட்டாக இங்கே வந்துடுறோம். எப்படியாச்சும் ஒரு நாள் உங்களுக்கு ஆலம்பர ஃபோர்ட் போடுறேன் வீடியோ. ஓகே, இப்போ நம்ம மட்டி பிடிக்க போகிறோம், பிடிச்சி முடிக்க போகிறோம். நாங்கள் ஃபைனலாக கண்டுபிடிச்சிட்டோங்க எங்கள் இடத்த. அங்கே கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு, தண்ணியே இல்லை, க கணுக்கால் வரைக்கும் தான் இருந்துச்சு. அதனால் பசங்க வந்து கரெக்டாக இருந்தாங்க. நாங்களும் பிடிச்சிட்டோம், வீட்டுக்கும் எடுத்துன்னு வந்தாச்சு. இது தாங்க மட்டி, பார்த்துக்கோங்க. அந்த shell இப்படி தான் இருக்கும், மூடி மூடி இருக்கும்.
இதுக்குள்ளே தான் வந்து கறி இருக்கும். அதை நம்ம இப்போ பாயில் பண்ணோன்னா, அவிச்சு எடுத்தோன்னா அதுக்குள்ளே இருக்கிற கறியெல்லாம் வந்துடும். அதை ஓப்பன் ஆகிடும், வாய் திறந்துரும். திறந்துச்சுன்னா அதை அப்படியே நம்ம எடுத்து போட்டு, நாங்களாம் எடுத்து போடும்போதே வாயில் போட்டுருவோம். எங்கள் வீட்டிலலாம் சின்ன வயசுலேருந்தே இதை செய்வாங்க, எங்கள் பாட்டி தான் செய்வாங்க. சூப்பராக இருக்கும். அதனால் எப்போ அம்மா வீட்டுக்கு போனாலும் கண்டிப்பாக கடல் போய்டுவோம், பீச்சு. இது வந்து ஆலின்னு சொல்லுவோம். இது எப்படி சொல்கிறது, அங்கங்கே சொ சுரங்கப்பாதை மாரி அங்கங்கே ஒரு ஒரு அறை இருக்கும். எங்கே இருக்குதுன்னே தெரியாது. அந்த அறைக்குள்ளெல்லாம் கறி இருக்கும். ஆனால் குட்டி குட்டியாக இருக்கும். மட்டி வந்து ஒன்று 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 தான் இருக்கும். இது ஒன்றுத்துலேயே நிறைய கறி இருக்கும். ஆனால் அது ஆளி வந்து கை கால்லாம் கிழிச்சிடுங்க, ஒருத்தரையும் விடாது. இந்த மட்டி வந்து ஃபுல்லாக ஓரளவுக்கு பிடிச்சின்னு வந்தோங்க, ஃபேமிலிக்கு ஏற்ற போல். ஃபுல்லாக இதை என்ன பண்ணோன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்ததும் வந்து தண்ணியில் கொட்டி வச்சிடணும். இதை கொட்டி வச்சிட்டோன்னா அந்த மணல்லாம் சாப்பிட்ருக்கோம்ல பார்த்தீங்களா, அந்த மணல்லாம் வந்து அது வெளியே வந்துடும். வெளியே வந்துட்ட பிறகு நம்ம ஃபுல்லாக ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்து குண்டானில் போட்டுற வேண்டியதுதான். ஃபுல்லாக அலசி எடுத்துன்னு போட்டுன்னுக்குறாங்க. எங்கள் அம்மா தான் எடுத்து போட்டுன்னுக்குறாங்க. கூட நான் வீடியோ எடுத்துனே போட்டுன்னுக்குறேன். ஃபுல்லாக போட்டாச்சுங்க. இவ்வளோ தாங்க வந்துச்சு ஃபைனலாக. இதை என்ன பண்ணோம், இப்போ அப்படியே தூக்கி அடுப்பில் வைக்கணும். சூப்பராக இருந்துச்சு, நல்லாவும் வந்துச்சு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதுலேயே கலர் கலராக இருக்கும். காக்கா மட்டி இருக்கும், வெள்ளை கலரில் இருக்கும். இது அப்படியே தூக்கி போய் இப்போ அடுப்பில் வச்சாச்சு, பற்றவும் வச்சாச்சு. எதுவுமே பண்ணக்கூடாது, அப்படியே கழுவி அதை வச்சிடணும். அந்த குண்டானில் போட்டு மூடி போட்டு வச்சிடணும். வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அதுவே நல்லா வெந்துச்சுன்னா இதை மூடி போட்டு வச்சிடணும். இப்படி ஓப்பனில் வைக்கக்கூடாது. மூடி போட்டு வச்சிட்டோன்னா நல்லா வாயை திறந்துரும். இப்படி வாயை திறந்துச்சுன்னா வெந்துச்சுன்னு அர்த்தம். அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். நல்லா பற்ற வச்சிட வேண்டியதுதான். பற்ற வச்சுட்டு மூடியை போட்டுற வேண்டியதுதான். போட்டாச்சு. இப்போ நம்ம அப்படியே என்ன பண்ணுறோம், அது எப்போ வாய் திறக்கும்னு வெயிட் பண்ணி பார்த்துன்னுக்குறோம். சுற்றி சுற்றி நின்றுக்கிறானுங்க. அங்கே பாருங்க, திறந்துச்சு பார்த்தீங்களா வாயை? அப்படின்னா அது வெந்துச்சுன்னு அர்த்தம். வாய் ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்கள். அப்படின்னா அது வெந்துச்சுன்னு அர்த்தம். இப்போ என்ன பண்ணுறோம், இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடணும். கீழே வச்சு ஒரு பிளேட்டில் கொட்டி கறி எடுக்க வேண்டியதான் வேலை. கறி எடுக்கிறதுல பிஸியாக இருந்துட்டேன். இந்த பாருங்க, எடுத்துட்டோம். அந்த கறியெல்லாம் எடுத்து அந்த shell தனியாக எடுத்தாச்சு.
இது அவிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கு உள்ளே தண்ணி விடும். ஏன்னா அது கடல்லேருந்து பிடிச்சின்னு வர்றது இல்லையா, கடலில் அந்த தண்ணியெல்லாம் இது குடிச்சிருக்கும், கடல் தண்ணி இருக்கும், அதெல்லாம் கீழே வந்துடும். இதோட தண்ணி இருக்கும், அடியில் தங்கிடும். இதை வந்து மண்ணில் தானேங்க அது அந்த மண்ணில் வளர்கிறதுனால அந்த பாசியெல்லாம் சாப்பிட்டு வர்றதுல உள்ள மண்ணும் இருக்கும். அந்த மண்ணெல்லாம் என்ன பண்ணணும்னா அதே தண்ணியில் தான் அலசணும், பச்சை தண்ணியில் அலசிடக்கூடாது, நார்மல் தண்ணியில். அதுக்கு அடியிலே ஒரு தண்ணி வரும் பாருங்க, அந்த தண்ணியில் தான் அலசணும். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கும், இல்லைன்னா சப்புன்னு இருக்கும், நல்லாவே இருக்காது. அதே மாதிரி நீங்கள் இதுக்கு உப்பும் போட தேவையில்ல, ஏன்னா கடல் தண்ணியில் வளர்கிறதால இதுக்கு உப்பு தேவைப்படாது. இதை வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க, நான் நாலஞ்சு தடவை அலசினேன். ஏன்னா அதுக்குள்ளே பொடி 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 பொடியாக மணல் இருக்கும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா மண் வாயில் சமைச்சி சாப்பிடவே முடியாது, அந்தளவுக்கு இருக்கும். வாஷ் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு, எண்ணெயை ஊற்றியாச்சு. இதுக்கு சிம்பிள் தாங்க, இன்க்ரீடியண்ட்டே இல்லை. என்னென்னா கடுகு, மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு தேவைப்படாது. நீங்கள் வந்து இதுக்கு தேங்காய் துருவி போட்டுடணும், கருவேப்பிலை, அவ்வளோதான். இதுதான் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு அப்படியே லாஸ்ட்டாக இறக்கிட வேண்டியதுதான். ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கறியை போட்டாச்சு. இங்கே எண்ணெய் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, அப்படியே வாஷ் பண்ணணும். மட்டி தண்ணி இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் வந்து ரசம் செய்வாங்க அம்மா, மட்டி தண்ணி ரசம் சூப்பராக இருக்கும். வயிற்றை நல்லா க்ளீன் பண்ணும், உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சி இந்த கறி. மட்டி கறி வந்து குளிர்ச்சி, மட்டி தண்ணி வந்து சூடு. இந்த கறி டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட சாப்பிட நல்லாயிருக்கும். ஒரு வருஷம் வருஷம் போகிறப்பெல்லாம் கண்டிப்பாக அம்மா வீட்டுக்கு போனால் செய்துருவோம். நல்லா நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ கறியை பெரட்ட ஆரம்பிச்சிடுறோம். வேகணும், அந்த தண்ணியெல்லாம் அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றணும். ஏன்னா ஆல்ரெடி இது பாயில் ஆனதுனால உங்களுக்கு அதிகமாக வேலை இருக்காது இதில் வேக வைக்கிற வேலைலாம். அந்த அடியில் அந்த தண்ணி வற்றிச்சுன்னா முடிஞ்சிச்சு வேலை. நல்லா வற்றிச்சு பாருங்கள், ஃபுல்லாக கீழே தண்ணியே இல்லை. இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், மிளகாத்தூள் எடுத்து போடுறோம். போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுருவோம். ஃபுல்லாக பெரட்ட வேண்டியதுதான். நல்லா பெரட்டி எடுத்துடலாம். உப்பு சேர்க்க தேவையில்ல, மறுபடியும் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் உப்பு சேர்த்தீங்கன்னா உப்பு அதில் ஆல்ரெடி இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்துட்டு சேருங்க. எங்களுக்கு உப்பு தேவைப்படாது, அதிலே இருக்கும். நாங்கள் அந்த அதனால் உப்பு சேர்க்க மாட்டோம். நல்லா மிளகாத்தூள் வெந்து அந்த மிளகாத்தூள் வாசனை போயிட்டு நல்லா நல்லா வாசனை வந்த பிறகு நல்லா பெரட்டி எடுத்துடலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் லைட்டாக காரமாகவே சாப்பிடுவாங்க. இப்போ வந்து தேங்காய் பூ லாஸ்ட்டாக தான் போடணும். தேங்காய் பூ போட்டு ஃபுல்லாக துருவி எடுத்து எடுத்து வச்சாச்சு. இதை பெரட்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு அடுப்பை இறக்கிடலாம்.
நல்லா வெந்துச்சுங்க. வாய் இப்பயே எல்லாம் ஊறின்னு சுற்றி சுற்றி என்ன ரவுண்ட் அடிச்சுன்னுக்குறானுங்க, எப்போம்மா தருவேன்ட்டு. இறக்கியாச்சு. சாரி, மறந்துட்டேன் கருவேப்பிலை சொல்கிறதுக்கு. கருவேப்பிலையும் போடணும். கருவேப்பிலை போட்டு நீங்கள் இப்போ வந்து எங்ககிட்ட இப்போதைக்கு கொ கொத்தமல்லியை காணோம், எடுத்துன்னு வர சொன்னால் ஆளே வரல. கொத்தமல்லியும் போட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் கிண்டிட்டு சுட சுட இறக்கிட வேண்டியதுதான். பார்க்கவே பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குதா? எம்மியாக இருக்கும். நல்லா எல்லாருக்கும் வந்துச்சுங்க. எங்களது ஃபேமிலி பெரிய family. Okay friends, thank you for வாட்சிங்.